Himalayan வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது Puf பேனல்களை வைத்து கட்டிடங்களை எவ்வாறு எளிதாக குறைந்த செலவில் தட்பவெப்ப சூழ்நிலைகளை காலநிலைகளை தாங்கும் அளவிற்கு கட்டப்படுகின்றது என்பதைத்தான் பார்க்க இருக்கின்றோம். இப்ப இந்த பார்க்கிற இந்த அலுவலகமோ இல்லை இந்த சின்ன ஒரு கட்டடமோ முழுவதும் Puf பேனல்களை கொண்டு கட்டப்பட்ட கட்டடமாகும். இது வந்து நீள ஒரு கோட்ரஸே அதை வச்சுதான் கட்டியிருக்காங்க. ஸ்டீல் ஃப்ரேம்ல அதோடைய படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு. இது மொத்தமே Puf பேனல்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கு. ஸ்கொயர் டைப்ல, ரெக்டாங்கிள் டைப்ல. அதோடைய ஃப்ளோர் மட்டும் காங்கிரீட்டாலேயோ அல்லது வேறு வித ஃப்ளோர் பேனல்களாலோ கட்டப்பட்டிருக்கு. இதான் அந்த Puf panel சொல்லப்படுற panel. மேலே ஒரு அடுக்கு ஷீட்டும் நம்ம பொதுவாக ரூஃப்களில் பயன்படுத்துகிற அந்த ஷீட்டு, கீழே ஒரு ஷீட்டும் வரும், நடுவில் ஃபார்ம் கொண்டு அதை வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. இது இண்டஸ்ட்ரியிலே தொழிற்சாலைகளே உற்பத்தி செய்யப்படுறது. நம்மளுக்கு எந்த தேவைக்கு எவ்வளவு நீளத்துல தேவை அப்படின்னு சொன்னோம்னா அந்த தேவைக்கு தகுந்தாற்போல் முன்னாடியே ஆர்டர் கொடுத்துருந்தா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வாங்கி ஸ்டாக் பண்ணி வைக்க முடியாது. முன்னாடியே சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டருக்கு எந்த ஆர்டர் இருக்கோ அந்த ஆர்டருக்கு தகுந்தாற்போல் தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு அந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டு கட்டி கொடுக்கப்படும். இது பலவித அதாவது திக்னஸ்ல கிடைக்கும். ரொம்ப நம்மளுடைய பொருள் செலவு குறைவாக இருக்கணும்னா அதுக்கு தகுந்தா போல திக்னஸ் குறைவானதை வச்சு கட்டலாம். இல்லை நம்ம வந்து நம்மளுக்கு அதிகமான பொருள் செலவுல நம்மளால ஒரு கட்டடத்தை கட்ட முடியும் அப்படி சொன்னா திக்னஸ் அதிகமான இதை வச்சு நம்ம கட்டலாம். அதே போல வியர் ஹவுஸ் சொல்லப்படுற அந்த மாதிரி அதை குடோன்கள்ல திக்னஸ் அதிகமான இதை வச்சு நம்ம கட்டலாம். இதை வந்து எளிதாக சில நாட்கள்ல கட்டி முடிச்சிடலாம். நம்மளுடைய தொழிலை மிக சீக்கிரமா துவக்கிடலாம். இதனால நமக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டு காலம் நம்ம ஆனாதான் ஒரு வீடை கட்டி முடிச்சு, இல்லாட்டி அலுவலகத்தையோ இல்லாட்டி ஒரு தொழிற்சாலையோ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு குடோனையோ கட்டி முடிச்சு அந்த பணியை துவக்க முடியும், அதுல குடியேற முடியும். ஆனா இது சில நாட்கள்ல கட்டி முடிச்சுட்டு, அதாவது ஒரு மாத காலகட்ட கட்டத்துக்குள்ள ஃபவுண்டேஷன் போட்டு பீம்லாம் அதாவது ஸ்டீல் பீம் போட்டிருந்தா இல்லாட்டி RCC beam போட்டிருந்தாலும் சில நாட்கள்ல அதோடைய மொத்த கட்டடத்தையே கவர் பண்ணி இந்த ஷீட்டால நம்ம கட்டி முடிச்சிடலாம், இந்த பேனலால கட்டி முடிச்சிடலாம். இது ரூஃப் என்று சொல்லப்படும் கூரைக்கோ இல்லாட்டி வால்க்கு எல்லா இடங்கள்லையும் வால் மற்றும் கூரை இரண்டு இடங்கள்லையும் இதை பயன்படுத்தலாம். நம்மளுக்கு தேவைக்கு தகுந்தாற் போல திக்னஸ்ல கிடைக்கும். அதே போல உள்ள இருக்க வெப்பத்தை வெளியில கடத்தாது, வெளியில இருக்க வெப்பத்தை அவ்வளவு சீக்கிரம் உள்ள கடத்தாது. அதனால பல காலநிலைகளுக்கும் இது தகுந்தாற் போல உள்ள கட்டடமாக வெளியில இருக்க குளிர்ச்சியோ வெளியில இருக்க வெப்பமோ அவ்வளவு சீக்கிரம் உள்ள வராது. அது போல மழை காலங்கள்ல பெய்கிற மழையோட சத்தமும் அவ்வளவா உள்ள கேட்காது. உங்களுக்கு இவ்வாறான கட்டட அமைப்புகள் கட்டப்படணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா, இந்த பேனல்கள் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நாங்க kaappulink பில்டர்ஸ், என்னுடைய எண் கீழே தரப்பட்டுள்ளது. மிக்க நன்றி, வணக்கம்.